ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போது மஹாளயம் நடந்து வருகிறது. அதில் இன்று சஷ்டி திதி, கபிலா சஷ்டி என்று சிறப்பித்து சொல்லப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறையே வரும் அபூர்வ தினம். இந்த மஹாளயம் எனும் பித்ருபக்ஷத்தில் நாம் ஸ்ரீமத் தேவி பாகவதத்திலிருந்து ஏகாதச ஸ்கந்தத்தில் துர்வாசர் பித்ருலோக விஜயம் செய்தது, பஸ்மத்தின் மகிமை, பித்ரு தீர்த்த உற்பத்தி சரித்தம் தெரிந்து கொள்ளலாம். இதை இந்த தினத்தில் கேட்பது மிக விசேஷ பலன் தரும் மகா பாக்கியமும் கூட. பித்ருக்களுக்கு பிரீத்தி அளிக்கும். அது நமது துன்பத்தை போக்கி மகிழ்ச்சியான வாழ்வு தரும். இப்போ நாம பதிவுக்குள்ள போகலாம். துர்வாச முனிவர் பரமேஸ்வரனின் அவதாரம் என்று சொல்வர். அவருக்கு குரோத பட்டாரகர் என்ற பேருண்டு. பராசக்தியை பூஜிப்பவர். ஆர்யா துஷதி மற்றும் சக்தி மஹிம்னா ஸ்தோத்திரம் இரண்டு ஸ்துதிகளையும் இயற்றியவர். இந்த துர்வாசர் ஒரு முறை பித்ருலோகத்துக்கு யாத்திரை புறப்பட்டார். பித்ருலோகம்ன்றது யமதர்மராஜா லோகமான சம்யமணி பட்டணத்துக்கு பக்கத்துல உள்ளதாக சொல்வது உண்டு. மிக ஆச்சரியமான சரித்திரம். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக கேட்டு பலன் பெறுவோம். துர்வாசர் நெற்றி முழுவதும் பஸ்மத்தை, அதாவது விபூதின்ற திருநீறு அணிந்து கொண்டு ருத்ராட்சம் அணிந்து சிவசிவா சங்கரா என்று அந்த ஜெகன்மாதா ஜெகத்பிதா நாமத்தை சொல்லிவாரே பித்ருலோகத்துக்கு போறார். அவர் தபஸ்விகளுள் சிகாமணின்னு போற்றுதலுக்கு உரியவர். பித்ருலோகத்துக்கு போன உடனே அங்கு உள்ளவர்கள் எழுந்திருந்து அவரை வரவேற்று, விருந்தினர் இல்லையா, அதனால அவரை உபச்சாரம் செய்து உட்காருவதற்கு ஆசனம் கொடுத்து பலவித சன்மானங்கள்லாம் கொடுத்து பலவித புண்ணிய கதைகள்லாம் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பரிமாறி சந்தோஷத்தோட பேசின்னு இருக்கா. அப்போ அந்த நேரத்துல பக்கத்துலயே பித்ருலோகத்துக்கு பக்கத்துல யமலோகம், அந்த யமலோகத்துக்கு கொஞ்ச தூரத்துல கும்பிபாகம்ன்ற நரகம். அந்த கும்பிபாகம் பற்றி நாம முன்னமே ஒரு சங்கடகர சதுர்த்தி கதையில பார்த்திருக்கோம். பிரிஷுண்டின்ற முனிவர் தன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் கும்பிபாகத்துல வதைப்படுகிறார்கள்னு நாரதர் சொல்லி அவர் சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம் இருந்து அதை அந்த பலனை கணேசருக்கு சமர்ப்பணம் செய்தார். அதனால கும்பிபாகத்தில் இருந்த அவரது முன்னோர்கள், அவர்களோட முன்னோர்களோட யாரெல்லாம் இருந்தார்களோ எல்லோருக்கும் கணேச லோகம் கிடைத்தது அப்படின்ற அந்த சரித்திரத்துல நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இந்த கும்பி பாகத்துல இருக்கக்கூடிய ஜீவன்கள், பாப ஜீவன்கள்லாம் நெருப்பா எரியறதே, ஐயோ தாங்க முடியலையேன்னு சொல்லி கோரமான யாதனை சப்தம் இடுகிறார்கள். அவர்களுடைய அழுகுரல் அலற சத்தம் அந்த பித்ருலோகத்துல இருந்த துர்வாசருடைய காதுல வந்து கேட்கிறதா. உடனே துர்வாசர் கோபக்காரர் இல்லையா, இருந்தாலும் அவரும் கருணை நிறைந்தவர்னு பல புராணங்கள் சொல்றது. இந்த ஓலத்தை கேட்ட அவருக்கே துக்கம் வந்துதான். துர்வாசர் பித்ருக்கெல்லாம் பார்த்து, என்ன சத்தம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, எங்கே இருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அவர்கள்லாம் சொல்றா, இது பித்ருலோகம், எங்களுக்கெல்லாம் ராஜா பித்ரு ராஜா, பக்கத்துல இருக்கிறது சம்யமணி, அதுக்கு ராஜா யமதர்ம ராஜா, அதுக்கும் பக்கத்துல இந்த பாபிகளுக்கெல்லாம் உண்டான யாத்தனா ஸ்தலமான அநேக விதமான நரகங்கள்லாம் இருக்கு. அங்க அதிபயங்கரமான கருத்த வண்ணம், உருட்டி பார்க்கக்கூடிய விழிகள், தெத்துப்பல், இப்படி அநேக விதமான கிங்கரர்கள் அவர்கள் யமதர்மனுக்கு உண்டு. நிறைய அநேக விதமான நரக குழிகள் உண்டு. ஒவ்வொரு பாவத்துக்கு ஒவ்வொரு நரகம், இப்படி 86 வகையான நரகங்கள், நரக குழிகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் ரட்சணம் செய்து கொண்டிருக்கார். அந்த கும்பி பாகம்ன்ற நரகத்துல உள்ளவாளோட குரலை தான் நீங்க கேட்கிறீர்கள். அவர்கள் படும் பாடு, அவர்களுக்கு உண்டான தண்டனை 100 வருஷம் சொன்னாலும் சொல்லி முடியாது அப்படின்னு சொல்றா. அந்த பித்ருக்கள் துர்வாசரை பார்த்து சொல்றா, யார் யாரெல்லாம் கும்பிபாகத்துக்கு போய் சேர்கிறார்கள் தெரியுமா, அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அதானும் 11 விதமான பாபங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த பாபங்களை இழைத்தவர்கள்லாம் கும்பிபாகத்தில் போய் விழுவார்கள்னு சொல்றா. என்னென்ன பாபங்கள்? யாரெல்லாம் சிவத்ரோகம் செய்கிறார்களோ, பரமேஸ்வரனை யார் நிந்திக்கிறார்களோ, சிவபக்தர்களை யார் நிந்தனை செய்கிறார்களோ, இரண்டாவது யார் தேவி நிந்தனை செய்கிறார்களோ, ஜெகன்மாதாவுக்கு யார் அபச்சாரம் செய்கிறார்களோ, மூன்றாவதாக யார் விஷ்ணு துரோகிகளாக இருக்கிறார்களோ, நான்காவதாக யாரெல்லாம் வேதத்தை நிந்தனை செய்கிறார்களோ, யாரெல்லாம் வேதத்தை பழிக்கிறார்களோ, ஐந்தாவது யார் சூரிய பகவானையும் கணேசரையும் நிந்தனை செய்கிறார்களோ, ஆறாவது யார் பிராமணர்களுக்கு துரோகிகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பிராமணரை இழிவுபடுத்துகிறார்களோ, ஏழாவது பகவான் காமயேஷ குரோதயேஷன்னு கீதையில சொல்றார் இல்லையா, அது போல காமத்தை அடக்காதவர்கள், காமாச்சாரர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள். எட்டாவது வேத மார்க்கத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய பல தந்திர மார்க்கங்கள், பலவிதமான முத்திரைகள்லாம் இட்டுக்கொண்டு இது போல மார்க்கங்கள் வேதத்துக்கு பரிபூர்ண சம்மதமான வைதீக மார்க்கம், அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய மார்க்கங்கள்ல போகிறவர்கள். ஒன்பது அம்மாவையும் அப்பாவையும் குருவையும் அண்ணாவையும் யாரெல்லாம் நிந்தனை செய்கிறார்களோ அவர்கள். பத்தாவது யார் புராணத்தை, இதிகாசத்தை, தர்ம சாஸ்திரத்தை நிந்தனை செய்கிறார்களோ அவர்கள். 11வதாக யார் தர்மத்தை தூஷிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் கும்பிய பாகத்தில் போய் விழுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுடைய குரல்லாம் மிக கோரமாக இருக்கு. அந்த ஜீவர்களாம் ரொம்ப பதற்றத்தோட இருக்கிறார்கள். அவர்களாம் பொசுக்கப்படுகிறார்களாம். அங்க நரக யாதனை கேட்கறது இல்லையா, அதை பத்தி சொல்லப்படுது. இவர்கள்லாம் சூக்ஷ்ம தேகத்தோட இருப்பார்கள், கர்ம சரீரத்தோட இருப்பார்கள். அதானும் பூலோகத்துல ஒரு தேகம் இருக்கு, அது நாம் பார்க்கக்கூடிய தேகம். ஆனா பாப தேகம்னு இன்னொன்று தனியாக ஒன்று உண்டு. புண்ணியத்தை ஸ்வர்காதி லோகங்களையும் பாபத்தை நரகங்களையும் அனுபவிக்கிறது. அதுக்கு சூக்ஷ்ம தேகம், கர்ம தேகம்னு பேரு. இவர்களுடைய இந்த சப்தத்தை கேட்டு இவருக்கு வைராகியமே வந்துடுறது. ஓஹோ, இனிமே மறந்தும் இந்த பாபங்களை மனசால கூட நினைச்சு பார்க்க கூடாது அப்படின்னு அவர்களோட கதறலை கேட்டு, அப்பப்பா என்னென்ன பாபத்தை எல்லாம் பண்ணிட்டா, இவ்வளோ கஷ்டப்படுறா, இனிமே இந்த பாபத்தை பண்ணக்கூடாதுன்னு வைராகியம் வந்தது. இப்படி எல்லாம் பித்ருக்கள் சொன்னதை கேட்ட உடனே இப்பேற்பட்ட இடத்தை நம்ம பார்க்கணும்னு துர்வாசருக்கு விருப்பம் வந்ததாம். அந்த கும்பி பாகத்துல உள்ளவர்களுக்கு இவர் வரது பரம பாக்கியமாக அமைய போறது. அதை நம்ம அடுத்தது சரித்திரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பித்ருக்கள்கிட்ட அனுமதி கேட்டுன்னு துர்வாசர் நேரா அந்த கும்பி பாகத்தை பார்க்கறதுக்கு வர்றார். கும்பி பாகம்னா பெருசா மரண கிணறுன்னு சொல்லுவா. அங்கு அந்த மரண யாதனை கேட்கறது, கீழே நடக்கிறது. அதுல துர்வாசர் இப்படி கீழே குனிந்து பார்க்கிறார், தலையை குனிஞ்சு பார்க்கிறார். அந்த க்ஷணத்துல ஒரு பெருத்த அதிசயமே நடந்தது. என்னது அது? அந்த கும்பி பாகத்துல இருக்கக்கூடிய பாபிகள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு ஸ்வர்க்கத்தை விட அதிகமான சுகம் வந்து கிடைச்சுதான் அவர்களுக்கு. அவர்களுடைய யாதனைகள் வேதனைகள்லாம் நின்று போனதா அவர்களெல்லாம் சிரிக்கிறாளாம், பாடுறா, ஆடுறா, ஆனந்த கூத்தாடுறா. ஒத்தொத்தருக்கும் சந்தோஷம், சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம திக்கு முக்காடுறாளாம். ஏன் அந்த கும்பி பாகத்துல இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு திடீர்னு எப்படி சௌக்கியம் வந்தது? அங்க மிருதங்கம் வாசிக்கக்கூடிய சத்தம் கேட்கிறது, வீணை வாசிக்கிற சத்தம், குழல் வாசிக்கிற சத்தம், டக்கா துந்துபிநாதம். அது மட்டும் இல்ல, அங்க பலவிதமான மதுர ஸ்வரங்கள்லாம் கூட கேட்கிறதா. வசந்த காலத்துல எப்படி இருக்கும், பலவிதமான சுகந்தமான புஷ்பங்களோட வாசனை எல்லாம் இருக்கும் இல்லையா, அது போல வாசனை பூக்கள்லாம் மலர்ந்து கொட்டுறதா, சுகந்தமான வாசனை கூடிய குளிர்ந்த காத்து வீசுறது. இதையெல்லாம் பார்த்த உடனே முனிவருக்கு ஆச்சரியம், பெருத்த ஆச்சரியம். யமதூதர்களுக்கு அதை விட ஆச்சரியம், வியப்பு. என்னடா அது, நரகத்துல இருந்து கஷ்டப்பட்டு இருந்தா இவர் வந்து தலையை குனிஞ்சு பார்த்தார், உடனே திடீர்னு எல்லாரும் குதிக்கிறா, ஸ்வர்க்கத்தை பார்க்க மேலானதாக ஆயிடுத்து இந்த நரகம். எல்லாரோட ஆனந்தத்துக்கு என்ன காரணம்? அவர்களுக்கெல்லாம் காரணமே தெரியல. உடனே அவர்களுக்கு பயம் வந்துருது, இது என்னது மாயாஜாலமா இருக்கு, சரி நம்ம போய் யம தர்மராஜாட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லி புறப்பட்டு யம தர்மராஜாவை பார்க்க போறா. அங்க போய், ஹே பிரபு யம தர்மராஜா, ஒரு பெருத்த அதிசயம், மகா ஆச்சரியம் நடந்து போச்சு. அந்த கும்பிபாகம் இருக்கு இல்லையா, அது திடீர்னு ஸ்வர்க்கத்தை பார்க்க ஆனந்த நிலையம் ஆயிடுத்து. அங்க இருக்கிறவாள்லாம் பரம சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. அங்க இப்போ எந்த யாதனையுமே நடக்கல, இது எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியல, அதனால ஓடி வந்து உங்கள்கிட்ட நாங்க தெரிவிச்சோம்னு சொல்லி, நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி அவள்லாம் சொல்றா. தூதர்கள் இப்படி சொன்ன உடனே தர்மராஜா அதிசீக்கிரமா எழுந்துக்கிறார். அவர் மகிஷ வாகனம் இல்லையா, அதனால எருமை மாட்டு மேல ஏறி அந்த கும்பி பாகத்தை பார்க்க வர்றார். அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துக்கும் தூதுவர்கள் மூலமா தூது அனுப்பி சொல்லியாச்சு. பிரம்மலோகத்திலேருந்து பிரம்மா, வைகுண்ட லோகத்திலேருந்து விஷ்ணு, பின் அஷ்டதிக் பாலகர்கள், அப்புறம் தேவலோகத்திலேருந்து இந்திரன், சந்திரன், அக்னி எல்லாரும் பரிவாரத்தோட வந்தாச்சு. அங்க கும்பிபாகத்தை சூழ்ந்து நின்னுட்டு இருக்கா. கும்பிபாகம் பார்த்தா இப்போ நரகம் மாதிரியே தெரியல, ஸ்வர்க்கத்தை பார்க்க மேலான சௌக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையமா ஆயிடுத்து. எல்லோருக்கும் வியப்பானது. அவர்களோட கண்களை அவர்களாலேயே நம்ப முடியல. அவெல்லாம் பேசிக்கிறாளாம், இது என்னது அநியாயமா இருக்கு, எதுக்காக இந்த கும்பிபாகம்ன்ற குண்டம் நரகக்குழி உண்டாக்கப்பட்டது? கோரமான பாபங்களை பண்ணினவாளுக்கு, அப்புறம் அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்காம தன்னுடைய வாழ்நாள்லாம் கழிச்சுவா இல்லையா, அது அந்த பாபத்தை அனுபவிக்கிறதுக்காக தானே இப்பேற்பட்ட நரக குண்டங்கள்லாம் நிர்மாணம் பண்ணப்பட்டது. அதுவும் பகவானுடைய சாசனத்தினாலதானே உருவாக்கப்பட்டது. இப்பேற்பட்ட பாவிகள் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய இடத்துல சௌக்கியத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. அப்போ பாபம் பண்றதுக்கு யாரானு பயப்படுவாளா என்ன?
அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. இப்படி இருந்தா வேத மரியாதையே பிச்சை எறிஞ்சாப்புல ஆயிடுத்தே, இது என்ன இது விசேஷம், இந்த யார் பண்ணா? ஓ, பரமேஸ்வரன் தான் பண்ணாரா? இது பகவானுடைய சங்கல்பம் எப்படி மாறி போச்சு அப்படின்னு இதெல்லாம் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி அவள்லாம் பேசிட்டு இருக்கா. ஆனா ஒருத்தருக்கும் இதுக்கு உண்டான நிஜமான காரணம் தெரியல. அந்த நேரத்துல மகாவிஷ்ணு என்ன பண்றார், இப்படி யோசிச்சு பார்த்தார். சரி, நம்ம கைலாசத்துக்கு போவோம், ஏன்னா இங்க எல்லாரும் வந்திருக்கா, ஈஸ்வரன் மட்டும்தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கைலாசத்துக்கு போலான்னு யோசிச்சுட்டு மகாவிஷ்ணு ஆனவர் பிரம்மா இந்திரன் போல சில முக்கிய தேவதைகள்லாம் அழைச்சிட்டு நேரா கைலாயத்துக்கு போறார். அங்க பார்வதி பரமேஸ்வரன் இருக்கா. சுந்தரேஸ்வரன் போல சிரிச்சுண்டு போட்டி மன்மதனை போல ஜொலிச்சுன்னு இருக்காராம் பரமேஸ்வரன். என்றும் 16 போல காணப்படுகிறாராம். சதா ஷோடச வர்ஷியம் சொல்லப்படுறது. அநேக அநேக விதமான அலங்காரங்களோட சிவகணங்களால சூழப்பட்டவராக பார்வதியோட பிரியமாக சம்வாதம் பண்ணின்றவாறு இருக்காராம். அந்த சந்திர மௌலீஸ்வரரை தரிசனம் பண்ணி இந்த 4 வேதங்களும் நமஸ்கரித்து வேத கோஷம் பண்ண ஆரம்பித்ததாம். அந்த நேரத்துல மகாவிஷ்ணு மற்றும் கூட உள்ள தேவதைகள்லாம் போய் பரமேஸ்வரன்ட்ட விண்ணப்பம் பண்ணிக்கிறா. ஹே பிரபோ, உங்களுக்கு தெரியுமா, இந்த கும்பிபாகம்ன்ற நரக குழி இருக்கு இல்லையா, இப்போது சொர்க்கமாயிடுத்து, எப்படி ஆச்சுன்னே எங்களுக்கு தெரியல, அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா? நீங்க சர்வஜர் ஆச்சே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் உண்டோ? உடனே சுவாமியானவர் அவருடைய முகம் மலர்ந்த தாமரை போல இருந்ததான். மகாவிஷ்ணுவோட இந்த வாக்கியத்தை கேட்டு மேகத்தை போல கம்பீரமாக மதுரமாக அவர் சொல்றாராம். ஹே விஷ்ணு, என்ன நிமித்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? நான் சொல்றேன் கேளுங்கோ, இதுல ஒண்ணும் ஆச்சரியப்படுறதுக்கே இல்ல, இது பஸ்மத்தோட மகிமை அப்படிங்கிறாராம் பகவான் மகேஸ்வரன். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு திருநீற்று பதிகம் சொல்றது. திருநீற்றின் மகிமையை போற்றி பஸ்மத்தை கொண்டாடி சொல்கிறார் திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில், திருநீற்று பதிகத்தில். இது பஸ்மத்தின் மகிமைங்கிறார் பரமேஸ்வரன். அவளுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல. துர்வாசர் அங்க போனாரே, அவர் பரம சைவர் இல்லையோ, என்னோட பரம பக்தனாச்சே அவர், அவர் எப்பேற்பட்ட அலங்காரத்தோட போனார்னு பார்த்தேளா? அவருடைய அலங்காரம் பஸ்மமும் ருத்ராட்சமும் தான். அந்த கும்பி பாகத்தை அடைந்த உடனே அவர் தலை குனிஞ்சு பார்த்தார் இல்லையா, அப்போ கொஞ்சோண்டு காத்து வீசித்து அவர் நெத்தியில இருக்கக்கூடிய ஒரு சில துகள்கள் பஸ்மம் தெய்வாதீனமாக அந்த திருநீற்று துளிகள்லாம் அந்த நரகத்துல இருக்கிற ஜீவன்கள் மேல விழுந்தது. அதனால நடந்த பெருத்த அதிசயம் தான் இது. விபூதி மகிமையினால அந்த ஜீவன்களுடைய பாவங்கள்லாம் அழிக்கப்பட்டது. இனிமே பாவம் இருந்தா தானே, விறகு இருந்தா தானே நெருப்பு. பாபம்ன்ற விறகையே கொளுத்தி போட்டாச்சு, அப்புறம் எங்கேருந்து யாதனை? அதான் ஸ்வர்க்கம் மாதிரி ஆயிடுத்து இந்த நரகமும். அது ஒரு தீர்த்தம், இனிமே அது ஒரு தீர்த்தம் ஆயிடுத்து அப்படின்னு சொல்றாராம். இதுக்கு முன்னாடி நரகமா இருந்தது, அது பழைய கும்பிபாகம், இனிமே அது புதுசா தீர்த்தமாயாச்சு. இந்த தீர்த்தத்தை நான் பித்ருலோகத்துல இருக்கிறவாளுக்காக கொடுக்கிறேன்னு ஈஸ்வரன் சொல்ற. சந்தேகம் எதுவுமே வேண்டாம், இந்த தீர்த்தத்துல யார் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சுகம் உண்டு, அதானும் இந்த தீர்த்தமானது பூலோகத்துல இல்ல, இது பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம். பழைய கும்பிபாகமானது ஒரு பரம தீர்த்தமானது. இன்றிலிருந்து அதற்கு பித்ரு தீர்த்தம்னு பேருன்னு சொல்லப்படுறது. இங்கு இந்த பித்ரு தீர்த்தத்துல என்னுடைய ஒரு சிவலிங்கத்தையும் என் பேராலையும் என் தேவியின் பேராலையும் பித்ரீஸ்வரன் பித்ரீஸ்வரின்னு பகவானையும் பகவதியையும் ஸ்தாபனம் செய்யுங்கள் அப்படின்னு அவளை யாரெல்லாம் பூஜிக்கிறார்களோ அவர்களுக்கு மூன்று லோகத்தையும் பூஜை செய்த பலன் வந்து கிடைக்கும்னு பகவான் சொல்றார். இப்படி மகாதேவனான கைலாச சங்கரன் மகாவிஷ்ணுவை பார்த்து சொல்கிறார். உடனே எல்லோரும் தடியை போல விழுந்து பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி அவருடைய அனுஜையை வாங்கி கொண்டு ஹரியும் பிரம்மாவும் மற்ற தேவதைகளும் அங்கிருந்து எல்லா கணங்கள்ட்டையும் இதை வந்து சொல்றாளாம். அதை கேட்டு எல்லோரும் சாது சாது, அதானம் நல்லது நல்லதுன்னு சொல்லி பஸ்மத்தின் மகிமையை கொண்டாடுகிறார்களாம். ஹரி கொண்டாடுகிறார், பிரம்மா கொண்டாடுகிறார், இந்திராதி தேவதைகளும் கொண்டாடுகிறார்கள், சாக்ஷாத் யமதர்மராஜனும் கொண்டாடுகிறாராம். பித்ருக்களுக்கு பரம சந்தோஷம் உண்டாச்சு. ஏன் குஷி? ஏன் அவர்களுக்கு குஷின்னா, அவர்களுக்கு இப்போ ஒரு இடம் கிடைச்சது இல்லையா, நரகமானது இப்போ பித்ரு தீர்த்தம்னு ஆயிடுத்தே, இனிமே இது அவளுடைய இடம் இல்லையா, அதனால அவர்களுக்கு சந்தோஷமாக அவர்கள் இனிமே அந்த இடத்துல வசிக்கலாமே. அந்த தீரத்துல பரமேஸ்வரனுடைய ஒரு சிவலிங்கத்தையும் தேவியினுடைய ஒரு மூர்த்தியையும் தேவதைகள்லாம் சேர்ந்து நிர்மாணம் செய்தார்கள். அந்த சுவாமிக்கு பித்ரீஸ்வரன்னு பேரு, அந்த தேவிக்கு பித்ரீஸ்வரின்னு பேரு. நித்தியம் பூஜைகள்லாம் செய்தார்கள். அங்க ஏற்கனவே என்னெல்லாம் பிராணிகள்லாம் இருந்தது இல்லையா, இப்போ அது ஸ்வர்க்கமாயாச்சு. ஆனந்த கூத்தாடுறா எல்லாரும். அந்த ஜீவன்களுக்கெல்லாம் இப்போ என்னாச்சு, அங்க இருந்து வாழ்க்கலாம். அதான் முன்னாடி யாரெல்லாம் இந்த நரக குழியில கும்பீபாகத்துல இருந்தாலோ அந்த பாபிகள் மேலும் அந்த நரகத்திலும் துர்வாசருடைய பஸ்ம துகள்கள்லாம் விழுந்தது. அதனால நரகம் இப்போ சொர்க்கமானது. அவர்களும் கைலாச லோகத்துக்கு சென்றனரா. அவர்களுக்கு பத்ரகணங்கள்னு பெயராம். இன்னைக்கும் அவர்கள்லாம் கைலாசத்துல இருக்கிறார்கள். நித்திய கைலாசவாச பாக்கியம் அவர்களுக்கெல்லாம் கிடைத்ததாம். பரம தபஸ்வியோட நெற்றியிலிருந்து விழுந்த ஒரு சில துகள்கள் அந்த பஸ்மத்தினுடைய மகிமை, திருநீற்றின் மகிமையினால இப்பேற்பட்ட ஆச்சரியம் நடந்தது. உடனே யமதர்மராஜா பார்த்தார், பாவிகள்லாம் பாபங்கள் பண்ணிக்கொண்டேதான் இருக்கா, அதனால பழைய கும்பிபாகம் தான் பித்ரு தீர்த்தம் ஆயிடுது, அதனால நாம புதுசா இன்னொரு கும்பிபாகம் பண்ணுவோம்னு சொல்லி கும்பிபாகத்தை உருவாக்குறார். என்ன அப்படின்னா, இந்த கும்பிபாகத்துக்கு பக்கத்துல நெற்றியில விபூதி இட்டுண்டவா கிட்டே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டாளாம். என்னடா அது, எவ்வளவு நரகம் பண்ணாலும் யாரானும் தலை குனிஞ்சு பார்த்தா அப்புறம் அதுவும் சொர்க்கமா ஆயிடுத்துன்னா என்ன பண்றது, அப்புறம் ஒரு நரகமும் மிச்சம் மீதி இருக்காது. அதனால இனிமே நரகங்கள்லாம் பார்க்கறதுக்கு இது போல விபூதி இட்டுண்டவர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் புது கும்பிபாகம், யாரும் சாதுக்கள் ரிஷிகள் இல்லாத பகவான் நாமம் சொல்லிட்டு இருக்கிறவர்கள் யாரும் எட்டி பார்க்க கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டார்கள் சொல்லி சொல்லப்பட்டது. இப்படி ஒரு ஆச்சரியமான பித்ரு தீர்த்தம் உத்பவமான சரித்தம், துர்வாசர் பித்ருலோகம் செய்த விஜயம், கும்பிபாகம் ஸ்வர்க்கமாக மாறியது. கும்பிபாகத்தில் உள்ள பாபிகளெல்லாம் கூட அந்த பஸ்மத்தின் மகிமையால் பத்ரகணங்களாகி கைலாசத்தில் இன்னும் வசிக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம், பஸ்மத்தின் மகிமை, திருநீற்றின் மகிமையெல்லாம் நாம் இந்த சரித்திரத்தில் கேட்டோம். இதற்கும் மேல் ஏதானும் உண்டா? ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆச்சரியமாக சாக்ஷாத் ஸ்ரீமத் தேவி பாகவதம் ஏகாதச ஸ்கந்தத்தில் சதாச்சாரம் பற்றி சொல்லக்கூடியதில், அடுத்து இந்த பஸ்ம மகாத்மியத்தில் விபூதி மகிமை பற்றிய இந்த விசித்திரமான கதை சொல்லப்படுகிறது. பஸ்மத்தின் மகிமை அபாரமானது, ஆச்சரியமானது. அதை தேவி பாகவதம் சொல்கிறது. இதை இந்த தினத்தில் கேட்பது மிக விசேஷம். மகாலயத்தில் கேட்பது மகா பாக்கியம். பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கு பிரீத்தியை தரக்கூடியது. அதை கேட்பதால் நமக்கு வளமான வாழ்வை தரும். இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும். வேறொரு விஷயத்துடன் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.